Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கருஞ்சீரகத்தோட குணநலங்கள் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இத சமஸ்கிருதத்துல கிருஷ்ண ஜீரகானும் இங்கிலீஷ்ல பிளாக் கியூமின், ஸ்மால் ஃபெனல் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இறப்பை தவிர எல்லா நோய்களையும் சரி செய்யக்கூடியது இந்த கருஞ்சீரகம். யுனானி மெடிசன்ல கருஞ்சீரக எண்ணெயை வந்து பயன்படுத்துறாங்க. மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த கருஞ்சீரகத்துல தைமோக்வினன் என்ற வேதிப்பொருள் இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா, உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு இருப்பதனால் கெட்ட கொழுப்பை குறைக்க, மேலும் அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், இரும்பு சத்து போன்றவையும் இதில் உள்ளன. கருஞ்சீரகம் வீக்கம் தணிக்க உதவும். ஆஸ்மா, சுவாச பிரச்சனை நெருங்காமல் உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை தரும். இதய நோய், புற்றுநோய் போன்றவற்றை குணப்படுத்தும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக கருஞ்சீரகம் கருதப்படுகிறது. இது எலும்பு மஜ்ஜை உற்பத்தியை சீராக்கி புற்றுநோய் கட்டிகளை ஏற்படாதபடி பாதுகாக்கும். குறிப்பாக கணைய புற்றுநோய் கட்டுப்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. மிக சாதாரணமா பலரையும் பாடாக படுத்தி வரும் மூக்கடைப்பு, தொடர் இருமல், மாதவிடாய் கோளாறு, அடிவயிறு கனம் பிரச்சனை, பிரசவத்துக்கு பின்னர் கர்ப்பப்பையில் சேரும் அழுக்கை நீக்க இது பெரும் பங்கு வகிக்கிறது. இது டெலிவரி ஆனவங்க, அதாவது குழந்தை பிறந்தவங்க இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, கருஞ்சீரக பொடியோட பனவெல்லம் சேர்த்து சாப்பிடணும். குழந்தை பெற்ற 3வது நாள்ல இருந்து காலை மாலை என 5 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர இது கர்ப்பப்பையில் இருக்கும் அழுக்குகளை நீக்கும். இதே போல் வெந்தயம் 1/4 கிலோ, ஓமம் 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம் எடுத்து கருக விடாமல் வறுத்து பொடியாக்கி கொண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இரவு நேரத்தில் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிக்க வேண்டும். இதை சாப்பிட்டதும் வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா உடல்ல தேங்கியிருக்கும் எல்லா நச்சுக்களும் மலம், சிறுநீர், வியர்வை மூலம் வெளியேறும். தேவையற்ற கொழுப்பு நீங்கும். ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ரத்த ஓட்டம் சீராகும். பல மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த கருஞ்சீரகத்தை அவ்வப்போது உணவுல சேர்த்துக் கொள்வது உடல் நலத்துக்கு உத்தரவாதம் தரும். இன்னைக்கு கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு interesting facts, interesting benefits, health benefits என்ன வேணும்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். பாய்.